ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, நீ எதையும் நினைத்து கொண்டு உன் மனதை போட்டு குழம்பிக் கொள்ளாதே. முதலில் அமைதியாக இருக்க முயற்சி செய். நான் இருக்கிறேன். விரைவில் உன் பிரச்சனைகள் தீரும். எப்போதும் நல்லதை நினைத்து கொண்டு நல்லதை பேசிக்கொண்டே இருந்தாலே பிரச்சனைகள் தீரும். இது எல்லாம் கூடிய விரைவில் சரியாகிவிடும் என்று தங்கமே, நீயும் இதுபோல் நல்ல எண்ணங்களை நினைக்க வேண்டும். அப்போது தான் நீ நினைப்பது போல மிக விரைவில் உன் கஷ்டங்கள் எல்லாமே சரியாகிவிடும். தங்கமே, நீ நினைக்கலாம், வருடங்கள் சென்று கொண்டே இருக்கிறது, எப்போது தான் இது எல்லாம் நடக்கும் என்னிடம் கேட்கிறாய். உன்னுடைய முயற்சி இருக்க வேண்டும். உன்னுடைய உழைப்பு, உன் நம்பிக்கை, இது எல்லாம் இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை நீ நினைத்தது போல மாறும். இத்தனை நாட்களாக என் மீது வைத்திருந்த நம்பிக்கை இன்றும் குறையவில்லை என் மீது. அதனால் உன்னை தேடி உன் வாராகி அம்மன் வந்துவிட்டேன். இனி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வந்துவிட்டேன். தங்கமே, சிலவற்றை சொல்கிறேன், கேட்டுக்கொள். உனக்கு மரியாதை தராத இடத்தில் நீ யாருக்கும் உன்னுடைய பதிலை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மரியாதை தராதவர்களிடம் நீ விட்டு விலகியே இருந்திடு. நீ மனசாட்சியுடன் நடந்து கொள்ளும் பிள்ளை நீ. எனக்கு மட்டும்தான் தெரியும் உன் நல்ல குணத்தை பற்றி. நீ யாருக்காகவும் உன்னை பற்றி நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ சொன்னாலும் அதை காதில் வாங்கிக் கொள்ள மாட்டார்கள். அத்தனையும் அமைதியாக கடந்து செல். உன் பொறுமை, உன் அமைதியை பார்த்து அவர்கள் வாய்மூடி கொள்வார்கள். நீ எப்போதும் உன் பிரச்சனைகளை நினைத்து கொண்டு சிந்தித்து கொண்டிருப்பதால் உன் மனக்கவலைகள் தான் இன்னும் அதிகமாக இருக்கிறது. நல்லதை நினைத்து பார். உன்னை சுற்றி இருப்பவர்கள் கஷ்டங்கள் இருந்தாலும் அதை சமாளித்தே தீர வேண்டும் என்று நம்பிக்கையுடன் அவர்கள் வாழ்க்கையை வாழ்கிறார்கள்.
வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று இதை மட்டும் தான் சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். தங்கமே, நீ நல்ல பிள்ளையாக இருப்பதால் தான் உன்னை தேடி உன் வாராகி அம்மன் வந்துவிட்டேன். உன் பிரச்சனைகள் தீர்க்கவே நான் இருக்கிறேன். தைரியமாக இரு. உன் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை நினைத்து கொண்டு கவலைப்படாமல் இந்த கஷ்டங்கள் எல்லாம் சரியாகிவிடும் என்று நீ நினைத்தால் போதும். அதேபோல் அத்தனையும் சரியாகிவிடும். உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொண்டு வருவேன். தங்கமே, ஒன்றை புரிந்து கொள். எது நீ நினைக்கிறாயோ அதுதான் நடக்கும். அதனால் என்றும் நல்லதை மட்டும் நினைத்துப்பார். நல்ல வார்த்தைகளை பேசு. கோபத்தில் கூட எதிர்மறையான வார்த்தைகளை பேச விடாதே. என்றும் நல்ல வார்த்தைகள் நீ பேச வேண்டும். நீ நினைக்கும் எண்ணங்கள் கூட நல்லதாக நினைக்க வேண்டும். மற்றவர்கள் உன் பிரச்சனையை, உன் கஷ்டங்களை பற்றி கேட்டாலும் உன் குறைகளை சொல்லி அழுவக்கூடாது. தங்கமே, இதுபோல் சொல்லு. இப்ப எல்லாம் சரியாகி கொண்டிருக்கிறது, நான் சந்தோஷமாகத்தான் இருக்கிறேன் என்று இதுபோல் சொல். நீ சொல்லும் வார்த்தையை உன் வாராகி அம்மா அதே போல நடக்கும்படி உன் வாழ்க்கையில் செய்வேன். உனக்குள் இருக்கும் தேவையில்லாததை எண்ணங்களை நீ மறந்துவிடு. உன் மனக்கவலைகள் அதிகமாக இருக்கிறது. முதலில் தேவையில்லாத எண்ணங்களை நினைத்து கொண்டு இருக்காமல் நான் சொல்வது போல நீ செய். நல்லதை மட்டும் நினைத்து பார். பிறகு பார் தங்கமே, எப்படி உன் வாழ்க்கையிலிருந்து பிரச்சனைகள், கஷ்டங்கள், மனக்கவலைகள் காணாமல் சென்று விடும். பிறகு நீ நினைத்தது போல நீ விரும்பிய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக நீ வாழ்வாய். இது எல்லாம் கண்டிப்பாக நடக்கும். தங்கமே, இது வாராகி அம்மன் வாக்கு, பொய்யாகாது. உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டதால் தான் இந்த பதிவை உன்னால் முழுவதுமாய் கேட்க முடிகிறது. வாராகி அம்மாவின் ஆசிர்வாதம் இருந்தால் பார்க்க முடியும், இந்த பதிவை கேட்க முடியும். நீ எதிர்பார்க்கின்ற அந்த நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கும்.
உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வருமா என்று ஏங்கிக் கொண்டிருந்தாய். அந்த அதிர்ஷ்டம்தான் இன்று உன்னை தேடி வந்துவிட்டது. இனி பார் தங்கமே, எப்படி உன் பிரச்சனைகள் கஷ்டங்கள் தீர்வதை நீயே காணப்போகிறாய். ஆச்சரியம் படுவாய். உன் வாராகி அம்மன் நிகழ்த்தும் அதிசயத்தை இனிதான் நீ பார்க்கப் போகிறாய். உன் வாராகி அம்மன் சக்தியை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். என்னை நம்பியிரு தங்கமே, விரைவில் உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்துவேன். நல்லதை நினைத்து கொண்டிருந்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாக நடக்கும். கவலையை மறந்து சந்தோஷமாக வாழப்பார். கூடிய விரைவில் நீ நினைத்த வாழ்க்கை நல்லபடியாக அமையும். என்றும் நல்லதை நினை, நல்லதை பேசு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?